வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காமெடிக்காக சில கதைகளை கூட சொல்லுவாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா வந்து இருந்தானா, அவனுடைய ஆட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தப்புமே நடக்காதாங்க. கவர்மெண்டுடைய அந்த ரெக்கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தப்புமே வந்து நடக்காது, ஒரு எஃப்ஐஆர் கூட வந்து ஃபைல் ஆனது கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லையா? ஏன்னா குற்றம் நடந்தால் தானே போலீஸ் ஸ்டேஷன் வந்து இருக்கிறதுக்கு. ஏன் குற்றம் நடக்கலை அப்படின்னா எல்லா இல்லீகலான விஷயத்தையும் லீகல் ஆக்கிறது, லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிறது, ஊழல் ஊழல் அப்படிங்கிறது லீகலு, எவ்வளோ வேணால் கொள்ளையடிச்சுக்கலாம், எப்படி வேணால் திருடிக்கலாம் அப்படின்னு இந்த சட்ட விரோதமான காரியங்கள் எல்லாத்தையும் சட்டப்படியாக வந்து மாற்றிட்டாங்க, லீகலான விஷயம் தான் அப்படின்னு மாற்றிட்டாங்கன்னா எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக ஒரு கதை கூட இருக்குது. அது மாதிரி பாகிஸ்தான் வந்து இப்போ ஆயிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து இப்போ என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, சிசிஆர்ஏ அப்படிங்கிற ஒரு ஒழுங்குமுறை ஆணையம், cannabis control and regulatory authority அப்படிங்கிற ஒரு ஒழுங்குமுறை ஆணையத்தை வந்து இப்போ வந்து உருவாக்கியிருக்காங்க. என்ன தெரியுமா இதனுடைய நோக்கம்? கஞ்சா இருக்குது பார்த்தீங்களா, கஞ்சா செடி. அந்த கஞ்சா செடியை வளர்க்குறதுலேருந்து ஆரம்பித்து, அதன் பிறகு கல்டிவேஷன்லேருந்து ஆரம்பித்து எக்ஸ்ட்ராக்ஷனு, அதன் பிறகு அதை வந்து விற்பனை செய்கிறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் கண்காணிக்க ஒரு ஒழுங்குமுறை ஆணையத்தை வந்து ஒரு அப்பாயின்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒழுங்குமுறை ஆணையம் தான் கஞ்சா செடியெல்லாம் வந்து கல்டிவேட்லாம் வந்து பண்ண போகுது. ஓகே, என்ன காரணம் அப்படின்னா, பாகிஸ்தானில் பொருளாதாரம் ரொம்ப ஒரு மந்தமான மோசமான ஒரு சூழலில் வந்து இருக்குங்க. எல்லாருக்கும் தெரியும். இன்ஃப்ளேஷன்லாம் இங்கே இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரீச் பண்ணிருச்சான். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்லாம் ரொம்ப டேஞ்சரு. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ரீச் பண்ணிருச்சு. இப்போ கூட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து, நம்ம பக்கத்து நாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் இண்டிபெண்டன்ஸ் வாங்கினோம், இந்தியா பார்த்தீங்கன்னா சூப்பர் பவராக இருக்குது, நம்ம பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தலைவர் பாராளுமன்றத்தில் பேசினார். அவங்க பாராளுமன்றத்தில் பேசினார். அந்த அளவுக்கு பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்கா, அதனால எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கஞ்சாவை வளர்த்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிறாங்க. மெடிக்கல் மற்றும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லி இப்போ அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வளர்க்குறது, எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறது, ஸோ இதுக்காக ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோடி சொன்ன ஒரு வார்த்தை மொத்தமாக அலறிய இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? நார்மலாக இந்தி கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எதுக்கெடுத்தாலும் அம்பானி அதானி, மோடி அம்பானி அதானிக்கு ஃபேவராக தான் நடந்துக்கிறாரு, என்னமோ அம்பானி அதானியும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான் அவங்க பிஸ்னஸ் மேன் ஆன மாதிரி சொல்லுவாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் அம்பானி அதானியுடைய சாம்ராஜ்யமே பெரிய அளவில் வந்து வளர்ந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி தான் காரணம் இவங்களுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலக்டோரல் பாண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூ வந்துச்சுல, என்ன நினைச்சாங்கன்னா அம்பானியும் அதானியும் டொனேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க இந்தி கூட்டணி. ஆனால் அவங்களுடைய பேர் இல்லை. அம்பானி அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட பிஜேபிக்கு டொனேஷன் வரலையா, அதனால பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, கடந்த அஞ்சு வருஷம் எதுக்கெடுத்தாலும் அம்பானி அதானி குறித்து அவங்கள வந்து அவதூறாக பேசுறது, எதுக்கெடுத்தாலும் அவங்கள வந்து குற்றம் சொல்றது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்தி கூட்டணி. எலெக்ஷன் டேட்டு அறிவிச்சதுலேருந்து ஒரு வாட்டி கூட அம்பானியும் அதானியை பற்றியும் பேசலையே, என்ன காரணம்? இதுக்கு பின்னணியில் என்ன நடந்திருக்கு? தேர்தல் செலவுக்கு அவங்க கிட்ட ஏதாவது காசு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோடி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சிவாஜி படத்தில் என்னடா என்ற அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டாரை கேட்கும்போது திருப்பி கொடுக்கதான் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, அது மாதிரி இப்போ அம்பானி அதானி அவர்களை வச்சு செக் வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அஞ்சு வருஷமா திட்டிக்கு இருந்தவங்க எலெக்ஷன் அறிவிச்சதுல இருந்து ஏன் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க, அப்ப வர வேண்டியது வந்துருச்சா, ஏதாவது வாங்கிட்டீங்களா அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் எல்லா இடங்கள்லையும் இப்போ வந்து கேம்பெயின் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து இப்போ தெலுங்கானால வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. இப்போ கூட ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. ஹுசைன் சாகர் அப்படிங்கிற ஒரு லேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பலில் வந்து போய்கிட்டே அண்ணாமலை அவர்கள் இந்தியா டுடேக்கு வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. நல்லா இருந்துச்சு அந்த இன்டர்வியூ எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லா பக்கத்துலையும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் அண்ணாமலைக்கு வந்து பார்க்க முடியுது. பாஜகவும் அண்ணாமலையை நல்லா வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அண்ணாமலையுடைய அந்த வாய்ஸுடைய அந்த ரீச் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல பெரிய அளவில் வந்து இருக்கு. அப்போ அண்ணாமலை எல்லா இடத்துலையும் கேம்பெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் உறுதியாக இருக்காங்க. இப்போ தெலுங்கானால மே பதிமூணாம் தேதி எலெக்ஷனு, அது முடிஞ்ச பிறகு டெல்லியில் வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு அண்ணாமலை. ஓகே, இந்த ஸ்டார் கேம்பெயினர் லிஸ்ட்டில் டெல்லி எலெக்ஷனுக்கு ஸ்டார் கேம்பெயினர் லிஸ்ட்டில் அண்ணாமலையுடைய பேரும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ தெலுங்கானா தேர்தல் குறித்து பல விவாதங்களை நம்ம வந்து பார்க்குறோம். தெலுங்கானாவில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு தொகுதிகள் இருக்குது. காங்கிரஸ், பாஜக, பிஆர்எஸ் இந்த மும்முனை போட்டி வந்து தெலுங்கானாவில் நிலவிக்கு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. இப்போ என்ன சேஞ்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஆர்எஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் கட்சியாக இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து அங்கே ஆளும் கட்சியாக இருக்காங்க. காங்கிரஸ் ஒரு மாநிலத்தில் வந்து ஆளுங்கட்சியாக வந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி உடைய வளர்ச்சி மிகப்பெரிய வேகத்தில் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து நீங்கள் கேரளாவை சில பேர் கேட்கலாம், கேரளாவிலையும் காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருந்திருக்கு, ஆனால் இங்கே ஏன் வந்து பிஜேபியுடைய வளர்ச்சியை வந்து ஏன் பிஜேபி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு வந்து கேட்கலாம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்கே ரெண்டு தேசிய கட்சிகளாக இருந்த கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்க வந்து அடிச்சுக்கிறாங்க. ஆனால் தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் அங்கே பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற ஒரு மாநில கட்சிக்கிட்ட இருந்து இப்போ வந்து ஒரு தேசிய கட்சிக்கு வந்து அந்த மாநிலம் வந்து போயிருக்கு. அப்போ காங்கிரஸ் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாலே பாஜக தான் அடுத்து. காங்கிரஸ்னாலே பாஜக தானே எதிரி.
அப்போ பாஜகவும் நல்ல ஒரு நார்மலாக அவங்களுடைய வளர்ச்சியை விட பெரிய ஒரு குரோத்தை வந்து தெலுங்கானால அவங்க பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நாலு தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி டபுள் டிஜிட்ல வந்து தொகுதிகளை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தீவிரமாக களப்பணி வந்து ஆட்சிக்கு இருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த ஹைதராபாத் தொகுதி தான் வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்குறோம். ஹைதராபாத்தில் பாஜக சார்பாக மாதவி லதா அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே காங்கிரஸுக்கெல்லாம் வந்து வேலை கிடையாது. ஓவைசியா இல்லை பாஜகவுடைய வேட்பாளரா அப்படிங்கிற ஒரு மோதலை தான் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓவைசி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த நான்கு எலெக்ஷன்லையுமே ஓவைசி தான் வந்து அங்கே ஜெயிச்சிருக்காரு. இப்போ ஐந்தாவது முறையாக அவர் வெற்றி பெற போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்போ ஓவைசி மாதிரியான ஹைதராபாத்தில் ஸ்ட்ராங்கான ஒருத்தரை எதிர்த்து போட்டிடுறாங்க மாதவி லதா. அப்போ மாதவி லதா பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நார்மலாலாம் வந்து கேம்பெயின் வந்து பண்ண முடியாது. அப்போ எவ்வளவு முடியுமோ அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவங்க எல்லாத்தையும் ஆக்டிவாக வச்சிருக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. அதனால தான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பு விடுற மாதிரி, பட்டத்தை வந்து அறுக்கிற மாதிரி இப்படி வந்து அவர் சைகை மூலமாகவும் கேம்பெயின் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இது ஒன்று. அடுத்து முக்கியமாக ரேவந்த் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா. அவர் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மோடி வந்து என்னுடைய படா பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் மாடல் ஆட்சியை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இப்போ என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. இப்போ அமித்ஷா அவர்கள் பேசாத ஒரு வீடியோவை எடுத்து நம்ம ரிசர்வேஷன் வந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி உடைய ரிசர்வேஷனை நாங்கள் வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு அமித்ஷா பேசின மாதிரி ஒரு ஃபேக்கான வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். ஏன் வந்து திடீர்னு இப்படி ஒரு சேஞ்ச் அவர்கிட்ட அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கேம்பெயின்ல மிக கடுமையாக ரேவந்த் ரெட்டியை தாக்கி வந்து பேசுறாரு. ஆர்ஆர்ஆர் படம் இருக்கு பார்த்தீங்களா, ட்ரிபிள் ஆர் படம், அது நல்ல பயங்கரமான ஹிட் ஆனிச்சு. இங்கே தெலுங்கானால ஆர் ஆர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆர்னா ரேவந்த் ரெட்டி, இன்னொரு ஆர் அப்படின்னா ராகுல் காந்தி. ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால வந்து ஃபுல்லாக கொள்ளையடிச்சு அந்த கொள்ளையடிச்ச பணத்தை இன்னொரு ஆறு கிட்ட வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தெலுங்கானால வந்து போய்க்கு இருக்கு, ராகுல் காந்தி கிட்ட கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து போய்க்கு இருக்கு அப்படின்னு மிக கடுமையாக பிரதமர் மோடி அவர்களும் தாக்கி பேசுறத நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, ஆக மொத்தம் தெலுங்கானால இந்த வாட்டி காம்படிஷன் வந்து பிஜேபியா இல்லை காங்கிரஸா இவங்களுக்கு இடையேயான ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டாக தான் இருக்கும். பிஆர்எஸை பொறுத்த வரைக்கும் அவங்க படிப்படியாக தேஞ்சு போயிடுவாங்க. எப்போ வந்து காங்கிரஸ் வந்து இங்கே ஆளுங்கட்சியாக வந்துச்சோ அப்போவே பிஆர்எஸ்க்கான சாப்டர் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி இங்கே ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அசம்பிளி எலெக்ஷனில். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.